Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். சனிக்கிழமை என்று எடுத்த விளாக் தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங் விளாக்னு கூட சொல்லலாம். நல்ல விஷயங்கள் நிறைய இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். சேனல் வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் கொடுத்துட்டு ஹைப்னுங்கிற பாயிண்டே மறக்காமல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிஸ்டர் கே கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்களாம் நைட்டு தூங்குவீங்களா தூங்க மாட்டீங்களா, டெய்லிக்குமே எழுந்துச்சி இந்த மாதிரி பூஜை வேலைகள்லாம் பார்க்குறீங்களான்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தாங்க. அது வந்து பழகிரும். நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே எழுந்துச்சி எழுந்துச்சி பழகிட்டோம் இல்லையா, அதனால பெரிய அளவில் வந்து தெரியாது. புதுசாக எழுந்திக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வந்து சிரமமாக தெரியும். அப்படியே நம்மளுமே வந்து ஒரு ஒரு ஒன் இயர்க்கு வந்து நெருக்கி டெய்லிக்குமே எழுந்துச்சிட்டோம்னா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் அது ஒரு விஷயமா வந்து மாறிடும். அதனால் பெரிய அளவில் எனக்கு வந்து கஷ்டம்லாம் கிடையாது. ரொம்ப சந்தோஷமாக தான் நான் காலை நேரத்தில் எழுந்துச்சி என்னோடய வேலைகள் அனைத்துமே வந்து பார்க்குறேன். இந்த விளாகில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நான் செஞ்ச வேலைகள் சனிக்கிழமை காலையிலேருந்து ஒரு மதியம் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் நான் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்படியே வீடியோ பார்த்துட்டு நான் சொல்கிற ஒரு பாசிட்டிவான மெசேஜையுமே வந்து அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நம்ம லைஃப்பில் என்ன தான் வந்து நம்ம வந்து ஒரு முயற்சி எடுத்து நம்மளுடைய வேலைகளை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம சாதாரணமாக நினைப்போம். இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் அதெல்லாம் அமையும். நமக்கு வந்து தெரியாது, அது சாதாரணமாக தான் நினைப்போம். அதில் வந்து இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச மாதிரியான ஒரு மூணு விஷயங்களை வந்து மொ சொல்கிறேன். முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாக அந்த வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நான் வந்து இதை சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, பக்கத்து வீடுன்னு நம்ம வச்சுக்குவோம். யாராவது பேச வர்றாங்கன்னா அவங்கள்ட்ட மேக்ஸிமம் நம்ம வீட்டில் உள்ள விஷயங்களை வந்து சொல்கிறத முடிஞ்ச அளவுக்கு வந்து குறைச்சிக்கங்க. ஏன்னா நம்ம வீட்டில் உள்ள விஷயங்கள் வந்து நம்ம பாசிட்டிவாக அதிகமாக எதுவுமே சொல்ல மாட்டோம். இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இந்த கடன் இருக்குது, நம்ம காசு கிடைக்கல, அந்த க குழு கட்டணும், அப்படி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியே தான் நெகட்டிவாக வந்து சொல்லிகிட்டே இருப்போம். அப்படின்னு நம்ம நெகட்டிவாக நம்மளுடைய வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நம்ம பாசிட்டிவாக பேசினோம்னா அது பாசிட்டிவான வைப்ரேஷனை நம்ம வீட்டுக்கு வந்து கொண்டுட்டு வரும். நெகட்டிவாக இப்போ மேக்ஸிமம் வந்து பெண்கள் ஒரு ரெண்டு மூணு பெண்கள் சேர்ந்தாலே வந்து ஏதாவது ஒரு கஷ்டத்தை வந்து நம்ம சொல்லி அவங்களுடைய கஷ்டத்தை நம்மகிட்ட சொல்லுவாங்க, நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லுவோம். அப்படியே இந்த மாதிரி நம்ம வீட்டில் உட்காந்து பேசும்பொழுது பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் அதிகபட்சமாக நெகட்டிவான அதிர்வலைகளை நம்ம வீட்டுக்கு வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து தவிருங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம நெகட்டிவாக நம்மளுடைய லைஃப்பில் நடக்கிற விஷயத்த வந்து ஒருத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நெகட்டிவான விஷயங்கள் திரும்ப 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 நம்மள்ட்ட வந்து தேடி வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்கும். இது என்னுடைய லைஃப்பில் நான் தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயம். முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெகட்டிவாக பேசுவேன்.
நெகட்டிவ்னா மற்றவங்கள்ட்ட அதிகமாக நான் வந்து ஷேர் பண்ணிக்க மாட்டேன் எதையுமே. எங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட்டை சொல்லுவேன், இந்த காசு கடன் வாங்கினீங்களே எப்படி நம்மளால் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அது கட் வாங்கினது முடிஞ்சிருச்சு, நம்ம ஏதோ ஒரு பர்சனலுக்காக வாங்கியிருக்கோம். ஆனால் அதை திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அது சொல்கிறதுனால எந்த பலனுமே கிடையாது. அது முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. நம்ம இனிமேல் திரும்பி அதை கட்டுறதுக்கான என்ன வழின்னு தான் பார்க்கணும். அந்த மாதிரி மேக்ஸிமம் நம்ம வீட்டுக்கு யாராவது வர்றாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய வீட்டு விஷயங்கள் வந்து சொல்கிறத வந்து குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்கள பார்த்து எந்த ஒரு வகையிலுமே பொறாமைப்படாதீங்க. ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பில் முன்னேறி வர்றாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம சடனாக வந்து பார்க்குற நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன நல்லா கார் பணம் வசதியோடு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவோம். அப்போ ஒரு விவசாயியே இருக்கிறாங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் அவங்க நெல் விதை போட்டு வந்து காசு எடுத்துட்டாங்கன்னா அது உடனே வந்து இன்றைக்கி போட்டு நாளைக்கு கிடச்சது கிடையாது இல்லையா? அதுக்கு எவ்வளோ விதமான கஷ்டங்களை அவங்க வந்து பட்டிருப்பாங்க. ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா வயலை போய் பார்க்கணும், தண்ணி கரெக்டாக விடணும், மருந்து போடணும், அது பூச்சி எதுவும் படாமல் பார்த்துக்கணும், கரெக்டான மழை பெய்யணும், அதுக்கான உரிய விளைச்சல் இருக்கணும், இப்படி நிறைய விதமான கஷ்டங்கள், களை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவசாயி வந்து பார்த்திங்கன்னா வயல்லேருந்து அந்த நெல்லை அறுவடை பண்ணுற வரைக்கும் அவ்வளோ விதமான கஷ்டங்கள் பட்டு தான் அந்த காசை வாங்குறாங்க. திடீர்னு அது ஒன்றும் நம்ம வந்து வாங்குறது கிடையாது இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம மனதால் கூட அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்த்து நம்ம பொறாமைப்படவே கூடாது. அவங்க லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்க லைஃப்பில் முன்னேறி போயிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய லைஃப்பில் நம்ம எப்படி முன்னேறலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னேற்றத்துக்கான யோசனைகளை வந்து யோசிச்சுட்டே இருந்தோம்னா நம்மளுமே வந்து லைஃப்பில் நல்லா அவங்கள மாதிரி வந்து நம்ம முன்னேறலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுடைய லைஃப்பில் வந்து முன்னேறுறாங்க, அவங்க இவ்வளோ காசு பணத்தோடு இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம இந்த பொ பொறாமை குணம் வந்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து அப்படியே ரொம்ப லைஃப் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற விடாது. அந்த கீழ் கீழ்த்தனமான ஒரு யோ எண்ணம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிக்கான எண்ணம் நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பொறாமைப்படுற விஷயங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது மற்றவங்க ஒரு பொருள் வாங்கிட்டாலும் அவங்களுடைய ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக அவங்க வந்து வாங்குறாங்க, அவங்களுடைய தேவைக்காக வாங்குறாங்க. அது வாங்குறதுக்கு அவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பொருளை வந்து வாங்குவாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம யோசிக்கணும். அவங்களுக்கான வாழ்க்கையை அவங்க வாழ்கிறாங்க, நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிற அந்த பொறாமை எண்ணத்தை நம்ம விட்டுட்டுனாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை வந்து மேக்ஸிமம் யாருக்கிட்டையுமே வந்து சொல்லாமல் இருக்கிறது நல்லது. நான் ஒரு சிலர் பேர் வந்து பார்த்திங்கன்னா பெருந்தன்மையாக வந்து சொல்லிடுவாங்க. நான் அந்தந்த விஷயங்கள்லாம் பண்ண போகிறேன், இந்த பணம் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெருந்தன்மையாக சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறதுக்குமே ஒரு மனசு வேணும் உண்மையாகவே. சில பேர் நான் எத்தனை பேர் நூறில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் தான் அந்த மாதிரி வெளிப்படையாக வந்து சொல்லுவாங்க, இந்த பொருட்கள்லாம் நான் வந்து வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாராலையுமே அதை வந்து ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா முடியாது. இப்போ ஒரு ப மனிதரை நம்ம வந்து பார்க்குறோம், ஒரு பர்சனை வந்து பார்க்குறோம்னா ஆரம்பத்தில் நமக்கு ஈக்குவலாக அவங்க வந்து இருப்பாங்க. இருக்கும் பொழுது அவங்கள்ட்ட நல்லா பேசுவோம், பழகுவோம். ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு மேலே அவங்க அதிகபட்சமாக வளர்ந்துட்டாங்க, காசு பணம் அதிகமாக வந்துடுச்சு, வீடு வசதி நல்லா இருக்குன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள்ட்ட வந்து பேசிக்கிறத குறைச்சிக்கிறோம். இதுதான் மனிதனுடைய இயல்பான ஒரு குணம்னே நம்ம சொல்லலாம். நம்மளோட இருக்கிறவங்க ஒருத்தவங்க வந்து முன்னேறும் பொழுது நமக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து ஒரு நெருடலை வந்து ஏற்படுத்துது இல்லையா? அந்த மாதிரி அந்த மா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை வந்து வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. அது ஏன் வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, எல்லாரோட எண்ணங்களும் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவான ஒரு திங்கிங் இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. ஒரு சிலரோடைய அந்த நெகட்டிவான அந்த எண்ண அலைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து நம்மளுக்கு வரக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களை விட அது நெகட்டிவாக அதிகமாக வரும்பொழுது அதுதான் நம்மளை லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த எண்ண அலைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே நெகட்டிவாக அவங்க வந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க. இவ்வளோ காசு பணம் வச்சுருக்கிறாங்களே, எப்படி அவங்க முன்னேறாங்க, ஏதாவது ஒரு வந்து வதந்தியை வந்து அவங்க சொல்லி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளை பற்றியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ண அலைகளை அவங்க தொடர்ந்து கொடுக்கும்பொழுது நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் நிறையா வந்து தடைபடும். நிறைய பேர் இது வந்து அனுபவிச்சிருப்போம். நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் செஞ்சு முடித்த பிறகு வந்து நீங்கள் வந்து சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதற்கான சூழ்நிலைகள் உருவாயிருச்சு, கரெக்டாக நம்மகிட்ட வந்து வரப்போகுது அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிற பொழுது சொல்லலாம் சொல்லலாம். அதனால் மேக்ஸிமம் ஆரம்பிக்கும் பொழுது எந்த ஒரு விஷயமே யார்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. ஒருத்தவங்களோட எண்ணங்கள் போல் எல்லாருமே இருக்க மாட்டாங்க. இந்த ஒரு மூணு விஷயங்களுமே நம்ம லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளவு தான் முன்னேற்ற பாதையில் நம்ம போயிட்டு இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடைகளை ஏற்படுத்தக்கூடியது இது. நம்ம லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்காக எப்போதுமே நம்ம வந்து வாழக்கூடாது அப்படின்னு தான் நான் வந்து யோசிப்பேன். அதே சமயம் ஒன்னால தான் எனக்கு இந்த கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு மனிதருமே நம்மளை பார்த்து வந்து சொல்லக்கூடாது. அதுதான் இருக்கிறதுலே வந்து பெரிய சந்தோஷம். அப்படி யாருமே சொல்லாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்றவங்கக்கிட்ட வந்து ஒரு நடைமுறை வ வாழ்க்கையில் நம்ம வந்து வாழ்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் அடுத்தவங்க வந்து எந்த ஒரு வகையிலுமே கஷ்டப்படக்கூடாது. நான் சொன்ன இந்த மூணு விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்றைக்கி காலையை விலாக அப்படியே பார்க்கலாம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றே வந்து பாப்பா அம்மா சிக்கன் எடுத்து இட்லி வச்சு தாங்கம்மான்னு சொல்லிட்டு வந்து கேட்டேன். எப்போதுமே கேட்கவே கேட்க மாட்டாங்க. சரி ஆசையாக கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தான் வந்து அரைக்கிறது. மேக்ஸிமம் கடையில் வாங்க மாட்டேன். வாங்கினாலுமே அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்காது, பிடிக்காது, பசங்க சாப்பிட மாட்டாங்கங்கிறதுனால வீட்டில் தான் எப்போதுமே அரைச்சிக்கிறது. காலையிலே வந்து போய் சிக்கன் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் குக்கரில் வந்து வச்சு விட்டுருவேன். ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக செய்யணும் அப்படின்னா வந்து மண் சட்டி இந்த மாதிரிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ போல் வந்து சிக்கன் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து கொஞ்சம் குழம்பு வந்து வச்சு விட்டுட்டு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எடுக்கவே இல்லை. கடை கடன்னு வந்து சமையல் வந்துட்டு, ஏன்னா ஒன்பது ஒன்பதே கால் போலலாம் எப்போதுமே சாப்பாடு கொடுத்துருவேன். அன்றைக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு பத்தே முக்கால் போல் நெருக்கி வந்து ஆயிடுச்சு. எல்லாருக்குமே <laughs> பசி வந்துருச்சு போல். அதோட வந்து அந்த இட்லி வேகிறதையாச்சும் எடுக்கிறேன்னு சொன்னேன், அதுவுமே வேணாம் எனக்கு சாப்பாடு சீக்கிரம் கொண்டாந்துன்னு சொல்லிட்டு வந்து பாப்பா வந்து ரொம்ப அவசரப்பட்டனால ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சமைக்கிறது வந்து சின்ன சின்ன கிளிப்பிங்காக எடுத்திருக்கேன். நான் வந்து சிக்கன் குழம்பு கொஞ்சம் எண்ணெய் விட்டு சோம்பு போட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து போட்டுட்டு மசாலாக்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அப்புறம் வந்து ஜீரகத்தூள் நம்ம வீட்டில் அரைக்கிறது, மிளகுத்தூள் கொஞ்சம் போடுவேன். அப்புறம் வந்து மல்லித்தூள் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் தனியாத்தூள் அதை வந்து போட்டு நல்லா வந்து மசாலாக்கள் இதுதான் வந்து அதிகமாக சேர்க்குறது. கொஞ்சம் கரம் மசாலா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே தான் வந்து அரைச்சிக்கிறது, அதுவுமே வந்து வாசனைக்காக கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறது. தேங்காய் பால் தான் நான் வந்து மேக்ஸிமம் ஊற்றுவேன், தண்ணி வந்து அதிகமாக வந்து ஊற்ற மாட்டேன். தேங்காய் பால் வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். அது ரெடி ஆகும்போது பார்த்திங்கன்னா அதை வந்து ப்ரெஷர் கூட கொஞ்சம் பொறுமையாக எடுத்து வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால் எடுக்கவே விடலை. அதனால் வந்து ஆனால் சூப்பர் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குக்கரில் வச்சு நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி பாருங்கள், நல்லாயிருக்கும். வயிற்றுக்குமே சில நேரம் இந்த ஹீட்டுலாம் வந்து சிக்கன் சாப்பிட்டிங்கன்னா ஹீட் ஆகும் உடம்பு சில பேருக்கு வந்து ஒத்துக்காது இல்லையா, அதில் வந்து தேங்காய் பால் ஊற்றி நம்ம செய்யும் பொழுது வயிற்று புண்ணுக்கெலாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா இட்லிலாம் வந்து எடுத்துட்டேன். நம்ம வீட்டில் அரைக்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்து நல்லா இருந்துச்சு.
அது ப்ரெஷர்லாம்.
போன பிறகு குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன். அதெல்லாம் வேணான்னு பாப்பா வந்து இட்லி வேணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ வந்து அவ்வளோதான். விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம். வேற ஒரு விலாகில் பார்க்கலாம்.